Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ஒரு கோடி கையெழுத்தை நாங்கள் வாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு bjp கிளம்பி இருக்கக்கூடிய இந்த கையெழுத்து இயக்கம் மிகப்பெரிய காமெடியாக மாறி இருக்குங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஆன்லைன்ல கெட் அவுட் மோடி அப்படின்றது வீடு வீடாக கெட் அவுட் மோடி அப்படின்னு சொல்லிட்டு ஒழிப்பதை நீங்க கேட்பீங்க, வீடு வீடாக போய் கையெழுத்து வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்ற வீடியோவிலே மிக தெளிவாக சொல்லியிருந்தோம். ஆனா அதையும் கேட்காம இந்த பிஜேபியினர் கையெழுத்தை நாங்க மக்கள் கிட்ட போய் வாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போய் தமிழ்நாடு முழுவதும் பிஜேபியை மக்கள் ஓட ஓட விரட்டின சம்பவம் நடந்திருக்கு. வேற வழி இல்லாம கையெழுத்து போடுங்க ப்ளீஸ்ன்னு சொல்லி கெஞ்சக்கூடிய நிலைக்கு bjp வந்திருக்கிறாங்க. இப்படி பிஜேபியுடைய ஒட்டுமொத்த தலைவர்களையுமே களத்துல மக்கள் கிட்ட மாட்டி விட்டு அண்ணாமலை ஒரு விஷயத்தை பண்ணி எஸ்கேப் ஆயிட்டாரு. அப்படி அண்ணாமலை பண்ண விஷயம் என்ன, பிஜேபிக்கு எப்படியெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் எதிர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க அந்த கையெழுத்து இயக்கத்திற்கு. இந்த கையெழுத்து இயக்கம் அமித்ஷாவுடைய வருகையை ஒட்டி நடந்திருக்கு. இந்த அமித்ஷாவுடைய வருகைக்கு பிஜேபியினர் ஒரு போஸ்டரை ஒட்டி இன்னொரு காமெடியை பண்ணியிருக்கிறாங்க. இது எல்லாம் பற்றியும் தான் இந்த வீடியோவில் மிக தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் எல்லா மாணவர்களுக்குமே samakalvi வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முழக்கத்தோட கையெழுத்து இயக்கத்தை bjp மாநில தலைவர் அண்ணாமலை ஆரம்பிச்சு வச்சாரு. அப்படி அவர் ஆரம்பிச்சு வச்ச அந்த samakalvi அந்த லோகோவே இருக்கு பாத்தீங்களா, அந்த லோகோ காட்டுறேன் பாருங்க. இதுலேயே ஹிந்தி தான் இருக்கு. அதாவது மூன்றாவது மொழியாக நாங்கள் இந்தியை கொண்டு வர மாட்டோம், விருப்பப்படுகிற எல்லா மொழியும் படிக்கலாம், அரசு பள்ளி மாணவர்களுக்கு மூன்றாவது மொழி ஏன் கற்றுக் கொடுக்க மாட்டீங்கன்னு சொல்லக்கூடிய அதே அண்ணாமலை கையெழுத்து இயக்கம் செய்யக்கூடிய அந்த பிரச்சார போட்டோவான samakalvi போட்டோவிலேயே ஹிந்தியை தான் வச்சிருக்கிறாரு. இதுதான் இந்த பிஜேபியோடைய லட்சணம். இது மட்டும் இல்லாம நாங்க மக்கள் கிட்ட போய் கையெழுத்து வாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதன் முதல்ல இந்த திட்டத்திற்கு தமிழிசை அக்காவை கையெழுத்து போட சொல்லி ஆரம்பிச்சு வச்சாரு அண்ணாமலை. அண்ணாமலையோட சூழ்ச்சி தெரியாம பரவாயில்ல அண்ணாமலை தம்பி நம்மளை முன்னிலைப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்துல ஒரு பூரிப்புல தமிழிசை அக்கா போய் கையெழுத்து போட அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வினையே ஸ்டார்ட் ஆச்சு. ஏன்னா தமிழிசை அவர்களை கையெழுத்து போட சொல்லி ஆரம்பிச்ச இந்த அண்ணாமலை எப்படியும் வீடு வீடா போனா நமக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு மிக தெளிவாக இதற்காகவே ஒரு இணையதளத்தை ரெடி பண்ணி அந்த இணையதளத்துல ஆன்லைன்லேயே நீங்க கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரிடமும் கையெழுத்து வாங்கியிருக்கிறாரு இந்த அண்ணாமலை. ஆனா இதை தெரிஞ்சுக்கிற அந்த தமிழிசை அக்கா என்ன பண்ணிட்டாங்க, சுடுற வெயில்ல கோயம்புத்தூர்ல நான் மக்கள்கிட்ட போய் கையெழுத்து வாங்க போறேன், அண்ணாமலை தம்பி இணையதான் நம்பி இதை முதல் கையெழுத்தே போட சொல்லியிருக்கிறாரு, நான் போய் எப்படி சைன் பண்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு களத்துக்கு போக அங்க யாருமே கையெழுத்து போடவே இல்லை. இதனால போலீஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ரவுண்ட் அப் பண்ணி தமிழிசை அக்காவை கதற கதற கைது பண்ணி போன காட்சியெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க.
கொடுமைப்படுத்தி ஒரு அரசியல் கட்சி தலைவரை மூணு மணி நேரம் நிக்க வச்சுட்டு அரெஸ்ட் பண்ணுங்கன்னா அதுவும் பண்ண மாட்டேன்றாங்க.
மறியல் பண்ண போறேன்னா அதுவும் பண்ணல.
வெறும் தமிழிசைக்கு மட்டும் இது நடக்கலைங்க. பிஜேபியினர் யாரெல்லாம் களத்துக்கு போய் இந்த கையெழுத்து வாங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்களோ அவங்கள அத்தனை பேருக்குமே தமிழ்நாடு மக்கள் ஓட ஓட விரட்டி அடிச்சிருக்கக்கூடிய சம்பவங்கள் நடந்திருக்கு. அதை நம்ம வரிசையா பார்க்கலாம். முதல்ல திருப்பூர் செரிப் காலனி பகுதியில பிஜேபியினர் மொத்தமா போய் நாங்க வாங்க மும்மொழி கொள்கைக்கு ஆதரவா கையெழுத்து வாங்குறோம், கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் போய் நீட்டுறாங்க. ஆனா ஒரு மக்கள் கூட கையெழுத்து போடவே இல்லை. என்னென்னமோ சொல்லி பார்த்தும் கையெழுத்து போடாதனால வேற வழி இல்லாம அங்கே குழுமி இருந்த பிஜேபியினர் அனைவருமே பொதுமக்களை போல கையெழுத்து போட்டு அங்கே கலைஞ்சு போறத நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இது வெறும் திருப்பூர்ல மட்டுமல்ல, தலைநகரான சென்னையில பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்கூல் பசங்க முன்னாடி போயிட்டு தம்பி வாங்க கையெழுத்து போடுங்க கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி bjp கேட்க அந்த பசங்க டிவிகே டிவிகே அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு போயிருக்கிறாங்க. இதனால மனமுடைஞ்ச bjp அங்கேயும் அவங்களே கையெழுத்து போட்டு விலகி போயிருக்கிறாங்க. மூணாவது சம்பவம் எங்கன்னு பாத்தீங்கன்னா சென்னை காரப்பாக்கம் ஸ்கூல் அரசினர் ஸ்கூலுக்கு முன்னாடி போயிட்டு samakalvi அனைவருக்கும் வேணும், மும்மொழி கொள்கையை ஆதரிச்சு கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டை எல்லாம் கையை பிடிச்சி இழுத்து வா கையெழுத்து போடு வா கையெழுத்து போடுன்னு சொல்லி கூப்பிட போயாங்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவர்கள் அனைவருமே பிஜேபியினரை தள்ளி விட்டு வெளியேறக்கூடிய காட்சிகளை நம்மளால பார்க்க முடியுது. இப்படி யாருமே கையெழுத்து போட வராதனால உடனே போய் பத்து ரூபா பிஸ்கெட் பாக்கெட்டை வாங்கிட்டு வந்துட்டு மாணவர்களுக்கு ஒவ்வொரு பிஸ்கெட்டா கொடுத்து தம்பி கையெழுத்து போடுங்க தம்பி கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சக்கூடிய நிலைக்கு இந்த bjp வந்திருக்கிறாங்க. அண்ணாமலை, இந்த கையெழுத்து இயக்கம் தொடங்கும் போது நீங்க என்ன சொன்னீங்க? மும்மொழி கொள்கை வேணுமா வேணாமா அப்படின்றத ஒவ்வொரு பெற்றோர்கிட்டையுமே நாங்க கருத்து கேட்க போறோம், தமிழ்நாட்டு மக்களுடைய கருத்தை நாங்க வந்து வெளிப்படுத்த போறோம் அப்படின்னு தானே போனீங்க. அப்போ நீங்க என்ன பண்ணியிருக்கணும்? நியாயப்படி அந்த மாணவர்களுடைய பெற்றோர்கள்ட்ட போய் கையெழுத்து வாங்கியிருக்கணும், வீடு வீடா போய் மக்கள்கிட்ட சந்திச்சிருக்கணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? யாருமே மக்கள் கையெழுத்து போட மாட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் விவரம் தெரிஞ்சிருக்கு, நம்மளுடைய உள்நோக்கம் அவங்களுக்கு எல்லாம் புரிஞ்சதுனால கையெழுத்து போட மாட்டாங்க அப்படின்றக்காண்டி எந்த விவரமும் தெரியாத அப்பாவி மாணவர்களை போய் கையை பிடிச்சி இழுத்துறதும் பிஸ்கெட் கொடுத்து கையெழுத்து போட வைக்கிறதும் எவ்வளவு பெரிய கேடுகட்ட செயல் தெரியுமா? மாணவர்களை வச்சு முதல்ல அரசியல் பண்ணலாமா? இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம நீங்க எல்லாம் எதற்கு கட்சி தலைவரா இருக்கிறீங்க? அப்போ மாணவர்களை வற்புறுத்தி இப்படி கையெழுத்து வாங்கினதுக்கே இந்த bjp ஆட்கள் அத்தனை பேருமே பிடிச்சி ஜெயில போடணுங்க. ஏன்னா இன்னைக்கு பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகள் பிஜேபியினர் இப்படி வலுக்கட்டாயமா மாணவர்களை கட்டாயப்படுத்தக்கூடிய பிஜேபியினர் மீது கம்ப்ளைண்ட் பண்ண போயிருக்கிறாங்க. அன்பில் மகேஷ் அவர்களும் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா,
ஸ்கூல் உள்ளுக்கு போகிற பிள்ளைங்கள்லாம் கையை பிடிச்சி இழுத்து இந்த கையெழுத்து போடு கையெழுத்து போடு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒரு துறையின் அமைச்சராக நான் வன்மையாக இதை நான் கண்டிக்கிறேன். ஏன்னா இது சார்ந்து நிறைய பெற்றவங்களை வந்து இப்போ தொலைபேசி மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாக இதை வன்மையாக கண்டிக்கணும், இதை உடனடியாக நீங்கள் இதுக்கு மேலே ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறார்கள். பெற்றோர் ஆசிரியர் கழகத்தை சார்ந்திருக்கின்றவர்களும் அந்த நிர்வாகிகளும் இன்றைக்கி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட் வரும்பொழுது அது உரிய நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும்.
ஒரு துறை அமைச்சராக இப்படி மாணவர்களை வந்து பிளாக்மெயில் பண்ணி வற்புறுத்தி தேர்ட்டன் பண்ணி அதாவது மிரட்டி வந்து கையெழுத்து வாங்குறது ரொம்ப தப்பு. துறை ரீதியாக நான் கண்டிப்பா நடவடிக்கை எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ஒரு வன்மையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறார். இன்னொரு பக்கம் துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்களுமே
குழந்தைங்கிட்ட கையெழுத்து வாங்கக்கூடாது. நாங்கள் வந்து நீட் தேர்வுக்கு கிட்டத்தட்ட ஒரு கோடி கையெழுத்து வாங்கினோம்.
அரசு அதுவும் பள்ளி மாணவர்கள்ட்ட போய் வாங்கியிருக்காங்க.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்கள் எல்லாம் தவிர்த்துட்டு தான் நாங்களே கையெழுத்து வாங்கினோம். ஏற்கனவே மிஸ்டு கால் கொடுத்து ஒரு கோடி பேரை சேர்த்தாங்க. அதனோட தொடர்ச்சியாக இதை பார்க்கலாம்.
நாங்களும் தாங்க கையெழுத்து வாங்கினோம், நாங்கள் எந்த மாணவர்கள்ட்டையுமே கையெழுத்து வாங்கலை நீட் தேர்வுக்கு எதிராக, எல்லாமே பெற்றோர்களிடமோ பொதுமக்களிடம் தான் கையெழுத்து வாங்கினோம். ஆனால் மாணவர்கள்ட்ட போய் இப்படி கையெழுத்து வாங்கலாமா, இதுவே மிகப்பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோடி மிஸ்டு கால் எப்படி வாங்கினாலோ அது மாதிரி ஒரு கோடி கையெழுத்து வாங்க போறாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு அவருமே தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சாரு. அப்போ உங்களுடைய கொள்கைக்கு மக்கள் ஆதரவு இருந்துச்சுன்னா அவங்ககிட்ட போய் கையெழுத்து வாங்குங்க, அவங்க செருப்படி கொடுத்தாலோ அல்ல ஓரோடி விரட்டினாலோ அதை வாங்கிட்டு வெளியேறுங்க. அது இல்லாம தேவையில்லாம இந்த மாணவர்கள்ட்ட போய் கையெழுத்து வாங்குற விஷயத்தெல்லாம் பிஜேபியினர் இதோட நிறுத்திக்கிறணும். ஏன்னா நீங்க சொல்ற இந்த மும்மொழி கொள்கை என்பது எவ்வளவு பெரிய ரியாக்ஷனை கொடுக்கும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் தான் அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ விஜயகுமாருடைய நீக்கம். அதாவது பொன்னேரி அப்படின்ற பகுதியில அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏவான விஜயகுமாரை மறிச்சு இந்த பிஜேபியினர் எல்லாம் போய் samakalvi கொடுக்கணும், கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து மூல செலவை பண்ணி அவர்கிட்ட இவங்க கையெழுத்து வாங்குறாங்க. இப்படி அவர் கையெழுத்து போட்டு குரூப் போட்டோ எடுத்து போட்ட உடனே பாத்தீங்க அப்படின்னா உடனடியாக அதிமுக தலைமையிலிருந்து முன்னாள் எம்எல்ஏவான விஜயகுமாரை கட்சி அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கம் பண்ணி அறிவிப்பு பண்றாங்க. ஒரு எம்எல்ஏவாக இருந்தவர் எவ்வளவு பெரிய கட்சி நிர்வாகியா இருப்பார், எவ்வளவு பெரிய கட்சி நிர்வாகியா இருந்தாலுமே தமிழ்நாட்டுக்கு எதிரான ஒரு கொள்கையில நீ கையெழுத்து போட்ட அப்படின்னா உன்னை கட்சியிலேருந்தே காலி பண்ணுவோம் அப்படின்றதுதான் இன்னைக்கு அதிமுக கொடுத்திருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட். அப்போ உங்களுடைய கூட்டணியில் இருந்த உங்களுடைய கூட்டணிக்கு வர இருக்கக்கூடிய அதிமுகவே இருமொழி கொள்கைக்காக எந்த லெவலுக்கும் போவோம், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அது எங்க எம்எல்ஏ கையெழுத்து போட்டாலுமே நீக்குவோம் அப்படின்ற ஒரு பாடத்தை ஒரு ரியாக்ஷனை உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுல இருந்து மும்மொழி கொள்கையை தமிழ்நாடு எந்த அளவுக்கு எதிர்க்கிறது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க அண்ணாமலை. இந்த பிஜேபியினர் எவ்வளவு பெரிய கோமாளிகள் அப்படின்றதற்கு உதாரணம் இன்னைக்கு தமிழ்நாடு வந்திருக்கக்கூடிய அமித்ஷாவை வரவேற்று அமித்ஷாவுடைய போட்டோவை போடாம சந்தான பாரதி, நடிகரும் இயக்குனருமான சந்தான பாரதியுடைய போட்டோவை போட்டு வருக வருக அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டர் ஒட்டிருக்கிறாங்க. இது யார் ஒட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அருள்மொழி, ராணிப்பேட்டையை சேர்ந்த இவர் மாநில செயற்குழு உறுப்பினராக பிஜேபியில் இருக்கிறார். இவருடைய பெயர்ல தான் ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு வருகை தரும் இந்தியாவின் இரும்பு மனிதரே, வாழும் வரலாறே, வருக வருக அப்படின்னு சொல்லிட்டு சந்தான பாரதி படத்தை போட்டு ஒரு போஸ்டரை ஒட்டியிருக்கிறாங்க. அப்போ இதை ஏமா அப்படி ஒட்டினீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா,
அமித்ஷா அவரது அரக்கோணம் வரது ஒட்டி அவர் போஸ்டர் ஓட்டுறதாக சொல்லி அவரை அவ- அவமானப்படுத்தி என்னுடைய பெயரையும் அதில் அசிங்கப்படுத்தி வச்சிருக்காங்க. அதில் வந்து அந்த போஸ்டருக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, நான் எதுவும் ஒட்டலை. அதில் நான் ரொம்ப மன உளைச்சல் அதிகமாக இருக்கேன்.
இந்த போஸ்டருக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை, இந்த போஸ்டரை நான் ஒட்டவே இல்லை, என்னுடைய பெயரை கெடுக்க வேண்டும் என்பதற்காகவே இப்படிப்பட்ட போஸ்டரை ஒட்டி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அருள்மொழி என்ற நிர்வாகி விளக்கம் கொடுக்கறத பார்க்க முடியுது. அப்ப இந்த போஸ்டரை யார் ஒட்டியிருப்பா? ஒண்ணு அருள்மொழியே ஒட்டியிருக்கணும், இல்ல அருள்மொழி சொல்வது உண்மையாக இருக்கும் பட்சத்துல அருள்மொழியை பிடிக்காத ஒரு bjp காரன் தான் இப்படிப்பட்ட போஸ்டர் ஒட்டியிருக்கணும். அப்போ உங்களுடைய தலைவர் போட்டோ வச்சு இப்படி கேம் விளையாடக்கூடிய மனநிலையில தான் உங்களுடைய கட்சி நிர்வாகிகள் இருக்கிறாங்க. இவங்கள்ட்ட போயிட்டு மும்மொழி கொள்கையை பத்தி பேசி கையெழுத்து வாங்கன்னு சொன்னா அவங்க எப்படி போய் வாங்குவாங்க? நீங்க எல்லாம் களத்துக்கே வராத ஆளு, ஆன்லைன்ல எல்லாத்தையும் முடிக்கக்கூடிய ஆளு. அப்படிதான் நம்மளை நீங்க தெளிவாக களத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இணையதளத்துல இப்ப கையெழுத்து வாங்கிட்டு இருக்கிறீங்க. இந்த லட்சணத்துல ஒரே நாள்ல ஒரு லட்சம் பேர் ஆதரவு அப்படின்னு சொல்லி வெக்கம் இல்லாம சொல்றீங்க. உங்க கட்சியில ஒரு கோடி பேர் சேர்த்துன்னு சொன்னீங்க, ஆனா நாடாளுமன்ற தேர்தல் உங்களுக்கு பத்து சதவீத ஓட்டு கூட கிடைக்கல. இதுல அண்ணாமலைக்கு கோவம் வேற, எப்படி எங்க நிர்வாகிகள்லாம் நீங்க கைது பண்ணலாம், முதலமைச்சருக்கு வந்து பெருகி வரும் மும்மொழி கொள்கைக்கு பெருகி வரும் ஆதரவை பார்த்து பயம் வந்துருச்சு, ஒரு விரக்திக்கு போயிட்டாரு, அதனாலதான் இப்படியான கைது நடவடிக்கைகளை அவர் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரஸ் மீட்ல பேசியிருக்கிறாரு. என்ன அண்ணாமலை, தமிழிசை அக்காவை கைது பண்ணக்கூடிய நிலைமைக்கு கொண்டு போனது நீங்களா இல்ல முதலமைச்சரா? நீங்க தானே. தேவையில்லாம உங்களுடைய பேச்சை நம்பிதான் கோயம்பேடுக்கு அவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டிட்டு போறீங்க. நான் என்ன கேட்கிறேன், கையெழுத்து வாங்குவதற்கு எதற்காக இவ்வளவு பெரிய கூட்டம்? அப்ப ஏதாவது ஒரு கலவரத்தை பண்ணி விட வேண்டும் என்பதற்காகவே இவ்வளவு பெரிய கூட்டத்தை நீங்க கூட்டிட்டு போறீங்களா? நீங்க ரெண்டு மாநிலத்துக்கு ஆளுநராக இருந்தவங்க தானே, உங்களுக்கு சட்ட ஒழுங்கு என்னன்னு தெரியுமா இல்லையா? இவ்வளவு பேரோட கையெழுத்து வாங்க போனா கண்டிப்பாக காவல்துறையிட்ட அனுமதி வாங்கணும். ஆனா நீங்க அந்த அனுமதியை வாங்காமையே இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டிட்டு போயிருக்கிறீங்க. இதே மாதிரிதான் விஜய் எழுதின ஒரு கடிதத்தை விஜயுடைய கட்சி நிர்வாகிகள் கூட்டம் கூட்டமாக போய் கையெழுத்து போட்டதுக்கு அவங்களை எல்லாரையுமே கைது பண்ணி மண்டபத்தில் அடைச்சு வச்சிருந்தாங்க. பார்க்க போன பொசி ஆனந்தையுமே மண்டபத்தில் அடைச்சு வச்ச சம்பவம் எல்லாம் இப்பதான் நடந்துச்சு. அப்ப சமீபத்திய ஒரு உதாரணமே இருக்கா இல்லையா? அப்போ அப்படிப்பட்ட ஒரு உதாரணம் தெரிஞ்சும் கூட நீங்க ஏன் கையெழுத்து வாங்க போறீங்க? மீடியா அட்டென்ஷனுக்காக போனீங்களா? எப்படி bjp மாநில தலைவர் உங்களுக்கு கிடையாதுன்னு ஆகி போச்சு. எதற்காக இப்படி உங்க தலையை கொடுத்து வெயில்ல கருகணும்? இந்த லட்சணத்துல உங்களுக்கு தமிழிசை அப்படின்ற பேரு வேற. அக்கா தமிழிசை அவர்களே, ஒரு வழியில உங்களை முதலமைச்சர் காப்பாத்தி இருக்கிறாரு. நீங்க பாட்டு கோயம்பேடுல போயிட்டு கையெழுத்து வாங்க போறேன்னு போய் அங்க யாராவது உங்களை தாக்கி இருந்தாலோ, அங்க யாராவது உங்களை ஓடு ஓடி விரட்டி இருந்தாலோ, இல்ல அங்க யாராவது உங்கள்கிட்ட வந்து மிகப்பெரிய கொஸ்டின்ஸை கேட்டிருந்தாலோ உங்க அரசியல் வாழ்க்கைக்கு அவமானமா போயிருக்கும். அப்படிப்பட்ட நிலையிலிருந்து உங்களை முதலமைச்சர் காப்பாத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சருக்கு வேணா நன்றி சொல்லுங்க. அப்போ ஒரு கட்சி தலைவனாக அவர் களத்துல இறங்கி மக்கள் கிட்ட கையெழுத்து வாங்க போல, ஆனா bjp உடைய நிர்வாகிகள் அத்தனை பேரையுமே மாட்டி விட்டு எஸ்கேப் ஆயிருக்கிறாரு இந்த அண்ணாமலை. வெறுமலை இந்த samakalvi, இந்த மும்மொழி கொள்கை இதுல மட்டும் வந்து மாட்டி விடலைங்க. இப்போ டீலிமிட்டேஷனுக்கு எதிராக எல்லா கட்சிகளும் அனைத்து கட்சி கூட்டம் நடந்துச்சுல, இதுல நாற்பத்தஞ்சு கட்சிகள் கலந்து கொண்டாங்க.
இந்த நாற்பத்தஞ்சு கட்சிகளுக்குமே நாங்கள் தனிப்பட்ட முறையில் எங்களுடைய தலைவர்கள் போய் சந்திச்சு அவங்க கிட்ட எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுலையும் சில தலைவர்களை மாட்டி விட்டுருக்காரு அண்ணாமலை.
எங்களுடைய தலைவர்கள் நாற்பத்தி ஐந்து கட்சிகளை யாரு முதலமைச்சர் அழைச்சாங்களோ எல்லாருக்கும் போய் நாங்கள் சொல்வதற்கு தயாராக இருக்கின்றோம். நாளை நாளை மறுநாள் நாற்பத்தி அஞ்சு கட்சிகளுக்கும் நாங்கள் கடிதம் எழுத போறோம். தனித்தனியாக ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு ஒரு தலைவர் போவாங்க, குழுவாக போய் பண்றோம். சின்ன கட்சி பெரிய கட்சி எதுவும் எங்களுக்கு இல்லைங்க, எல்லா கட்சிக்கும் நாங்க போறோம். இதை அந்த கட்சிகளுக்கு டவுட் இருக்கா? ஏன்னா டிவி மீடியால பேசுறது வேறங்க, ரூம்குள்ள பேசுறது வேற, அந்யோன்யமாக சகோதர சகோதரியாக பேசுவது வேற. அதற்கும் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
யார் யார் அப்படின்னா ஹெச் ராஜா, பொன் ராதாகிருஷ்ணன் போன்ற அரசியல் ரிட்டையர்டான நபர்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து இவங்களை எல்லாம் நாங்கள் எல்லா கட்சிக்கும், உதாரணத்துக்கு நாங்கள் திகாவுக்கு கூட போவோம், அந்த திகாவுடைய நிர்வாகிகளையும் சந்திச்சு நாங்கள் இது குறித்து விளக்கம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு இந்த அண்ணாமலை.
அண்ணன் பொன்னார் அவர்களாக இருக்கட்டும், tamilisai அண்ணன் ஹெச் ராஜா மூத்த தலைவர், அவங்களே நேரடியா போக போறாங்க. அவர் எங்களுக்கு நேரடி கொள்கை ரீதியாக திராவிட கழகமாக இருந்தாலும் நாங்கள் சென்று திராவிட கழகத்தை சந்தித்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய அச்சத்தை தெளிவுபடுத்திவிட்டு நாங்கள் வெளியே வருவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
ஏன் அண்ணாமலை மக்கள்கிட்ட போய் கையெழுத்து வாங்கும் போதே இந்த அடி அடிச்சு விரட்டுறாங்களே, நீங்க போய் கட்சிகளினர்கிட்ட போய் நின்னீங்கன்னா உங்களெல்லாம் ஆபீஸ்க்குள்ள விடுவாங்களா? அப்படியே நீங்க வந்தா உங்களெல்லாம் ஓட ஓட விரட்ட மாட்டாங்களா? இல்லை அவங்க கேட்குற கேள்விக்கு தான் உங்களால பதில் சொல்ல முடியுமா? அதை கேமராவில் படம் பிடிச்சி ஆன்லைன்ல வெளியிட்டாங்கன்னா போக போற எச் ராஜாவுக்கும் பொன் ராதாகிருஷ்ணனுக்கும் அது அரசியல் வாழ்வையை முடிச்சு வச்சிடாதா, அசிங்கமாக்கிறாதா? அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் தமிழிசையிலிருந்து எச் ராஜாலேருந்து பொன் ராதாகிருஷ்ணன் வரைக்கும் எல்லாரையுமே பலி கொடுக்கணும்னு நினைச்சிட்டீங்க போல. அதனால இப்படியான திட்டங்கள்லாம் உங்க மூளையில உதிச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த பிஜேபியினரை பார்த்து நான் சொல்வது ஒரே ஒரு விஷயம்தான். உங்க மாநில தலைவர் அண்ணாமலை எப்படி ரூமுக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு ஆன்லைன்ல கையெழுத்து வாங்கி எஸ்கேப் ஆனாரோ அதே மாதிரி நீங்களும் ரூமுக்குள்ள உட்காந்துக்கிட்டு எஸ்கேப் ஆயிருங்க. தேவையில்லாம போய் மக்களை சந்திச்சிங்க அப்படின்னா இப்படிதான் ஓட ஓட விரட்டுவாங்க, இப்படிதான் செருப்படி விழும், இப்படிதான் மாணவர்கள்ட்ட போய் பிஸ்கட்டை கொடுத்து கெஞ்சக்கூடிய நிலைமைக்கு வரும். இதெல்லாம் விட்டுட்டு தமிழ்நாடு எந்த கொள்கையில இருக்கோ அதை புரிஞ்சுக்கிட்டு நடக்கிறதுக்கு வழியை பாருங்க. அதற்கு உதாரணம் தான் இன்னைக்கு முன்னாள் எம்எல்ஏவுடைய பதவி நீக்கமே. ஒரு அரசியல் வாழ்க்கையே நீங்க ஒருத்தருக்கு முடிச்சு வச்சிட்டீங்க உங்களுடைய கொள்கையினால, உங்களுடைய சித்தாந்தத்தினால. இனியாவது திருந்துங்க, இல்லைன்னா திருத்தப்படுவீங்க. நன்றி.